அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வடலூர் சத்தியஞான சபையில் ஒவ்வொரு வருடமும் தைப்பூசத்திற்கு முதல் நாள் கொடியேற்றும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெறும். உள்ளூர் மக்கள் மற்றும் அருகாமையிலுள்ள கிராமத்தினர் பெருந்திரளாக கலந்து கொண்டு துவக்கி வைக்கும் இந்த தைப்பூச நிகழ்ச்சி ஒரு கண்கொள்ளா காட்சியாகும். இதுவரை நீங்கள் பார்த்திராத சிறப்பான காணொளி இது. திருச்சிற்றம்பலம். நான் படும் பாடு சிவனே உலகர் நவிலும் பஞ்சுதான் படுமோ, சொல்லத்தான் படுமோ, எண்ணத்தான் படுமோ, கான்படு கண்ணியின் மான்படுமாறு கலங்கி நின்றேன், ஏன் படுகின்றனை என்றிரங்காய் என்னில் என் செய்வனே. கண்ணே கண்மணியே கருத்தே கருத்தின் கனிவே விண்ணே விண்ணிறைவே சிவமேதனி மெய்ப்பொருளே தன்னேர் ஒன்மதியே எனைத் தந்த தயாநிதியே உன்னேர் உள்ளொளியே எனக்கு உண்மை உரைத்தருளே. இது ஒரு ஆராதனைப் பாடல்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
மனங்கொள் கொடிப்பு முதல் நான்கு வகைப்பு வடிவுள் வயங்குகின்ற மனங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான்கொடியே கணங்கொள் யோக சித்தியலாம் காட்டும்
மனங்கொள் குடிப்பு முதல் நான்கு வகைப்பு வடிவு வழங்குகின்ற மனங்கொள் கொடிய ஐம்பூவு வலிய வளர்ந்த வான்கொடிய கனகோள் யோக சித்தியெல்லாம் பல்லாக்கு வழிவிடு சார். எல்லாரும் விடாதீங்க சார். பல்லாக்கிட்ட வர மட்டும் விளையாடுங்க. எல்லாரும் உள்ள விடாத, இடம் இல்ல.
கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே
காட்டும் கொடிய கலங்காத புலங்கரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி தடுத்தல்
சிவ சுந்தர புந்தித அருளுகவே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி சன்மார்க்க நீதி கொடியே சுரகீத பாட்டு கொடியே
கொடியே சுலகீத பாட்டுக்கொடியே இறைவர் வள பாட்டுக்கொடியே
இரவல பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே
பரநாத நாட்டுக்கொ ஈன்ற ஞானக்கொடியே என் உறவாம் கூட்டுக்கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருள்கவே.
ஞானக்கொடியே எல்லுறவா கூட்டுக்கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் கருவும் கடந்து வழங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே.
பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை பெருஞ்சோதி கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கு அருள்கவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருமை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் மனங்கொள் கொடிப்பு முதல் நான்கு வகைப்பு வடிவுள் வயங்குகின்ற மனங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான்கொடியே கணங்கொள் யோக சித்தியலாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே
மனங்கொள் குடிப்பு முதல் நான்கு வகைப்பு வடிவு வழங்குகின்ற மனங்கொள் கொடிய ஐம்பூவு வலிய வளர்ந்த வான்கொடிய கனகொள் யோக சித்தியெல்லாம் காட்டங்கொடிய கலங்காத புலங்கரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் அருட்பெரும் ஜோதி தடுத்தல் தடுத்தல் எய்த ஒளி தந்து
தடுத்தல் தடுத்தல் எய்த ஒளி தந்து அருளுக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் மூதாண்ட கோடிகளோடும் சராசரமெல்லாம் முன்னி படைத்தல் முதலாம் முத்தொழிலும் இருதொழிலும் முன்னின்று இயற்றி ஐமூர்த்திகளும் ஏவல் கேட்ப வாதாந்த உற்றபல சக்திகளோடு சத்தர்கள் வாய்த்து பணி செய்ய இன்ப மராட்சியத்திலே ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆ.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.